இந்த திமுக காரவங்க தேர்தல் வந்துருச்சுன்னா நாம் தமிழர் கட்சியை பிஜேபி பி டீம்னு போலியா முத்திரை குத்துவாங்க, பொய்யான செய்திகளை பரப்புவாங்க, அவதூறுகளை அள்ளி தெளிப்பாங்க. ஆனா இன்னைக்கு இந்த திமுக பிஜேபி கூட கட்டி பிடிச்சி கூத்தடிக்கிறத பார்க்கும்போது ஓ ஓ ஓ எங்க வாயில அடிச்சுக்க வேண்டியதா இருக்கு. அட பாவிகளா, பிஜேபியோட மெயின் டீமே இந்த திமுக தான் அப்படின்னு அண்ணன் சீமான் சொன்னது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு மோடி வந்தப்ப ஏர்போர்ட்டுக்கே போய் வெள்ளக்கொடையை பிடிச்சி பொன்னாடை போத்தி குடும்பத்தோட கனிமொழி அத்தனை பேரும் போய் அவரை வரவேற்று கூட்டு வந்தாங்க. இன்னைக்கு என்னென்ன கூத்து அடிக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க இஸ்லாமிய சகோதரர்கள், கிறிஸ்தவ சகோதரர்கள் எப்படி சகிச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப இந்த திமுகவுக்கு ஓட்டு போட்டு உங்க தலையில மண்ணை போடுறீங்கன்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியல. அதிமுக பிஜேபியோட நெருக்கம் காட்டினதை விட திமுக பிஜேபியோட பயங்கரமா நெருக்கம் காட்டுறதெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாடு என்ன ஆக போகுதோ அப்படிங்கிற ஒரு பயத்தை தான் நமக்கு ஏற்படுத்துது. இவங்களுடைய பிஜேபி எதிர்ப்பு இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க பொய், ஒரு போலித்தனம். உண்மையிலேயே திமுக பிஜேபியை எதிர்க்குது அப்படின்னு சொன்னா திமுக ஆட்சிக்கு வந்த உடனே பிஜேபிக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை ஒண்ணுமே கிடையாது. நீட்டை ரத்து பண்ணுவோன்னு இந்த உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு. இப்ப கூட இங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி 50 லட்சம் கையெழுத்து வாங்கி நான் கொண்டு போய் மோடி கிட்ட நீட்டி பெருசா நான் கிழிச்சு கேப்பைய நட்டிருவேன்னு சொன்னாரே, என்னாச்சுன்னு கேட்டா பக்கத்துல மோடி கூட உட்கார்ந்து உட்கார்ந்து கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னுமா நீங்க இந்த ஸ்டாலினை நம்புறீங்க? இன்னுமா திமுகவை நம்புறீங்க? உண்மையிலேயே பிஜேபி செய்யக்கூடிய அராஜகங்களுக்கெல்லாம் திமுக முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நீங்க நம்புனீங்கன்னா அதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. இந்த கேலோ இந்தியா அப்படிங்கிற இந்த விளையாட்டு போட்டிக்கு தமிழ்ல பேர் வைக்க முடியாதா? கேலோனா விளையாட்டான், விளையாடு இந்தியா அப்படின்னு பேர் வைக்க முடியாதா? இது என்ன கொடுமையா இருக்கு. ஹிந்தி எதிர்ப்புன்னு பேசின ஸ்டாலின் இன்னைக்கு ஹிந்திலேயே பேர் வச்சு ஒரு விளையாட்டு போட்டியில அதுவும் தமிழ்நாட்டுல நடத்துறாரு. அதுக்கு மோடியை வரவேற்கிறதுக்கு உதயநிதி ஸ்டாலின் டெல்லிக்கு போய் வரவேற்பு பத்திரிக்கையை வச்சுட்டு வராரு, ஐயா கண்டிப்பா வந்துருங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி நடந்த போட்டிக்கு ஸ்டாலினே நேரில் போய் மோடியை கும்பிட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு சொல்ல போனாரு. இன்னைக்கு அவர் மகன் போறாரு. சரி, மோடி வராரு, இந்த விளையாட்டு போட்டியை தொடங்கி வைக்கிறதுக்காக மோடி வராரு. அவரை வரவேற்கிறதுக்காக யார் யார் போனாங்கன்னு கேளுங்க. கனிமொழி, மூத்த அமைச்சர் துரைமுருகன், தயாநிதி மாறன் குடும்பத்தோட வழக்கம் போல போய் காலில் விழுந்து மோடியை கூப்பிட்டு கொண்டு வந்து அரங்கத்துல கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் மேல தாளம் என்ன, வரவேற்பு நடனம் என்ன, கொடி தோரணம் என்ன, இப்படிப்பட்ட வரவேற்பு இதுக்கு முன்னாடி மோடிக்கு கொடுக்கப்பட்டதே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கான வரவேற்புக்குரிய செலவு யார் தெரியுமா? தமிழ்நாடு அரசு செலவுல பிஜேபிக்கு வரவேற்பு. பாரதிய ஜனதா கட்சியின் முகமாக இருக்கக்கூடிய மோடிக்கு அற்புதமான ஒரு வரவேற்பு ஸ்டாலின் தந்திருக்கிறார், நன்றி அப்படின்னு யார் சொல்றா தெரியுமா? பிஜேபிக்காரவங்க சொல்றாங்க. வீடியோவை தட்டி பாருங்க, நூற்றுக்கணக்கான பேர் நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான செண்டமேளம், வழிநடுக வாழைமரம். யாருக்காக? மோடிக்காக. இப்பேற்பட்ட வரவேற்பை மோடிக்கு இந்தியாவிலேயே எந்த ஒரு மாநில முதல்வரும் கொடுத்துருக்கவே மாட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி ஆள்கிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய மோடிக்கு இருக்கக்கூடிய வரவேற்புக்கு அடுத்து பாரதிய ஜனதா கட்சி இல்லாத பிற கட்சி ஆட்சி செய்கின்ற மாநிலங்கள்ல மோடியை பிரம்மாண்டமா வரவேற்ற ஒரு மாநில முதல்வரா ஸ்டாலின் நிக்கிறார்னா அவரு சொல்றாரு நாம் தமிழர் கட்சி பிஜேபியினுடைய பி டீம். ஸ்டாலின் தடுக்கி விழ போறாரு, மேடையில ஏறும்போது தாங்கி பிடிக்கிறாரு மோடி. எப்பப்பா காண கண்கோடி வேணும் அப்படின்னு போட்டிருக்கிறான் இந்த நியூஸ் சேனல்காரன். பிஜேபிக்காரங்களாம் சொல்றாங்க மோடி ராமனாகவும் ஸ்டாலின் லட்சுமணனாகவும் இருக்கிறார், இவர்கள் இருவருக்கும் இடையேயான உறவு ராம லட்சுமணனுக்கு இடையேயான உறவாம். அப்ப இந்த தமிழர்கள் குரங்காக மாறிக்கொண்டு இருக்கிறார்கள், குரங்காக நாட்டை விட்டு விரட்டி அடிக்கப்பட இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இது காட்டுது. எப்படியோ திமுக இந்த தேர்தலோட அழிந்து ஒழிய போகிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு 2026 கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. அதனுடைய சமிக்கைகள் தான் இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இனியாவது மக்கள் தயவு செய்து வெளிப்படைந்து நாட்டை இது போன்ற இந்த திராவிட மாயத்திட்ட இருந்தும் மதவெறி கும்பல்கிட்ட இருந்தும் காப்பாற்றணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை தமிழ் தேசியத்திற்கு அண்ணன் சீமானுக்கு ஆதரவளிக்கணும், விவசாயி சின்னத்துல வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறதான் இது எல்லாத்துக்குமான ஒரு தீர்வா இருக்கும். முதல்வர் ஸ்டாலின் குறித்து அவதூறா சமூக வலைதளத்துல பதிவு போட்டுட்டான் அப்படிங்கிறதுக்காக கைது செய்யப்பட்ட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த காளியப்பனுக்கு பிணை கிடைத்திருக்கிறது. அவர் நாளை விடுதலையாவார் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நாம் தமிழர் கட்சியின் பாக்கியராஜன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த திமுக எம்எல்ஏ கருணாநிதியினுடைய மகனும் மருமகளும் சேர்ந்து ஒரு பிள்ளைய போட்டு பாடாப்படுத்தி கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தினதெல்லாம் இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அத்தனை ஊடகங்களும் அது மேல கவனம் செலுத்திருக்கிறாங்க. அந்த பிள்ளையும் அந்த பிள்ளையினுடைய தாயும் கண்ணீர் விட்டு கதறாங்க. இதுக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ தவிர அவர்கள் மீது விசாரணையோ அவர்கள் மீது கைது நடவடிக்கையோ இப்போ வரைக்கும் எதுவுமே செய்யப்படலை. இதை உடனடியாக செய்யணும்னு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு இந்த சித்திரவதை செய்த இந்த கருணாநிதி எம்எல்ஏ, பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ கருணாநிதி அவருடைய மகனையும் மருமகளையும் கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த பாதிக்கப்பட்ட பெண் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த பெண் அப்படிங்கிற தகவல் தான் வந்துச்சே தவிர இப்பதான் தெரிய வருது அந்த பெண் வந்து பறையர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, பறையர் சமூகத்துக்கு ஒரு பிரச்சனையா, பறையர் சமூகத்துல ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு பிரச்சனையா, ஐயோ அப்படின்னு திருமாவளவன் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக தலைவர் சட்டையை பிடிச்சி எப்படி என் பறையர் சமூக பெண்ணுக்கு அநீதியை இழைத்தவர்களுக்கு எதிராக இன்னும் ஏன் நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படின்னு கேட்டு கொதிச்சு எழுவாருன்னு பார்த்தா அந்த பிள்ளைக்கு போட்டு ஏம்மா கொஞ்சம் பொறுத்துக்கோமா, கேஸை வாபஸ் வாங்குமா அப்படின்னு இந்த விசிகா பிரமுகர்கள் அந்த பொண்ணுக்கு எதிராக திமுக எம்எல்ஏக்கு சாதகமாக நாடகம் ஆடக்கூடிய சில விஷயங்கள் கேலிக்கூத்தா நடந்துகிட்டு இருக்கு. பறையர்களுக்கு துரோகம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் திருமாவளவன். தொடர்ந்து தொடர்ந்து பல துரோகங்களை திருமாவளவன் பறையர்களுக்கு எதிராக செய்திருக்கிறார். அதுல இதுவும் ஒரு துரோகமாக தான் தற்போது பார்க்கப்படுது. இந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக வெடிக்குது. இதனால பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி திமுக எம்எல்ஏனுடைய செல்வாக்கு அதல பாதாளத்தில் போய்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழல்ல தான் அந்த பல்லாவரம் திமுக எம்எல்ஏனுடைய மருமக ஒரு ஆடியோ வெளியிடுறாங்க. ஐயோ, நான் அந்த பொண்ணை ஒண்ணுமே செய்யலை, என் மக மாதிரி பார்த்துக்கிட்டேன், ஐயா ஆஹா ஓஹோன்னு. அந்த ஆடியோவும் தற்போது சமூக வலைதளத்தில் வெளியாக இருக்கிறது. எது உண்மை அப்படிங்கிறது, ஏமா நீ ஸ்டேஷனுக்கு வாமா, எல்லாத்தையும் நீ ஸ்டேஷனில் வந்து பேசுமா அப்படிலாம் சொல்லணும் ஒரு காவல்துறை அதிகாரி. எங்க நாங்கள் சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை போட்டாலே தம்பி நீ ஸ்டேஷனுக்கு வா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு உடனே ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போறீங்க. நான் இழுத்துட்டு போற மாதிரி நீங்கள் வந்து எங்களை விசாரிக்கிறீங்க. ஏன் எம்எல்ஏ மருமகன்னா அவங்க பெரிய ஆளா? இல்லை பாதிக்கப்பட்ட பெண் பட்டியலின சமூகம்னா நீங்கள் கண்டுக்க மாட்டீங்களா? நீதி எல்லாருக்கும் சமமான நீதி தானே. இந்த சம்பவத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இன்னும் ஞாபகத்துக்கு வருது, சீமான் அவர்கள் மேலே ஒரு பெண் வந்து பாலியல் குற்றச்சாட்டு வைக்கும்போது உடனே இந்த மாதர் சங்கங்கள்லாம் கொடியை தூக்கிட்டு வேமா கோஷம் போட்டுக்கிட்டு ஓடி வந்தாங்களே, இந்த மாதர் சங்கங்கள்லாம் இப்போ எந்த மூலையில் உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற கேள்வி தான் எழுது. இந்த மாதிரி சமயத்தில் தானே ஒரு மாதர் சங்கம் அவங்களுக்கு துணை இருக்கணும். ஆட்சிக்கு எதிராக அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணுக்கு ஒரு துயரம் என்றால் இந்த மாதர் சங்கம் வந்து கேள்வி கேட்க வேண்டாமா? அப்ப மாதர் சங்கம் சூழ்நிலைக்கு தக்க அரசியலுக்கு ஏற்ப தன்னோட குரலை உயர்த்தும்னா அது வெட்கக்கேடானது. திமுகவினர் வீடு புகுந்து தாக்குதல், திமுகவினர் கடையில வந்து புரோட்டா சாப்பிட்டுட்டு காசு கொடுக்கல தாக்குதல், சவுளி கடையில தாக்குதல், பேக்கரியில தாக்குதல், வீட்டில் வேலை பார்த்த பெண்ணுக்கு சித்திரவதை, இந்த மாதிரி கனிம வள கொள்ளை, சாராயம் விற்பனை, இந்துத்துவ சக்திகளோட துணை போகிறது, இந்த மாதிரி ஊழல் லஞ்சம் எல்லா குற்றச்சாட்டும் திமுக மேலே இருக்குது, பாரதிய ஜனதா கட்சி மேலே இருக்குது. ஆனாலும் அந்த திமுக மேலே திரும்ப திரும்ப அந்த திமுகக்கும் பிஜேபிக்கும் மக்கள் ஓட்டு போடுறீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் உங்களுக்கும் நடக்க போகுது, நடக்கணும்னு நீங்கள் விரும்புறீங்கன்னு அர்த்தம். தயவு செய்து ஒரு நல்ல ஆட்சி, ஒரு தூய ஆட்சி, ஒரு அமைதியான ஒரு அமைதி பூங்காவாக இந்த நாடு திகழணும், தமிழ்நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்கள். 1000 கோடிக்கு சீமான விலை பேச பலர் தயாராக இருக்கிறாங்க. ஆனாலும் சீமான் அதற்கெல்லாம் அசராத ஒரு சிங்கமாக தனித்து துணிந்து தொடர்ந்து நிற்கிறார். 2024லையும் தனித்து தான் போட்டி, 2026லையும் தனித்து தான் போட்டி, சாகுமறை தனித்து தான் போட்டி என்று அவர் கூறியிருக்கிறார். நான் ஆட்சிக்கு வர முடியாமையே நான் செத்தே போனாலும் பரவாயில்ல, நான் விதைச்சவனா இருந்துட்டு போறேன், அறுவடையை என் தலைமுறை பிள்ளைகள் செய்யட்டும் அப்படிங்கிற ஒரு நன்மதிப்போடு ஒரு தூய அரசியலை கட்டி எழுப்பி கொண்டு இருக்கக்கூடிய சீமானுக்கு துணை நிற்கக்கூடிய ஒரு புண்ணிய காரியத்தை மக்கள் செய்யாமல் போனால் அது பாவக்கணக்கில் உங்கள் அனைவருடைய பாவக்கணக்கில் சேர்ந்துவிடும். எனவே இஸ்லாமிய கிறிஸ்தவ சகோதரர்கள் மட்டுமல்ல, அனைத்து மக்களும், உயிர்களை நேசிக்கக்கூடிய அனைத்து மக்களும் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்த முன்வர வேண்டும். நன்றி, வணக்கம்.